உலகெங்கும் வாழும் ஆசிரிய பெருந்தகைகளுக்கு ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைய ஆசிரியர் தினத்திலே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய தீர்மானம்: ஆசிரியராகிய நான் என்னுடைய மாணவர்களுக்கு அறிவை விட ஆற்றலே மேலானது என்பதை போதிப்பேன். ஆற்றலிலே மேலானது பிரபஞ்ச பேராற்றல் என்பதையும், அது நாம் நினைக்கின்ற அனைத்தையும் நிறைவேற்றி வைக்கும் என்பதையும் கற்பிப்பேன். அவ்வாறே உனது மனமே உலகின் அடுத்த பேராற்றல் என்பதை அவனுக்கு உணர்த்துவேன். எவனொருவன் தன்னைத்தான் உணர்கின்றானோ, எவனொருவன் தன்னைத்தான் நேசிக்கின்றானோ அவனே இவ்வுலகில் மேலானவனாகின்றான் என்பதை மாணவர்களுக்கு போதிப்பேன். காலை எழுந்தவுடன் தியானம் செய்வதன் அவசியத்தையும், சூரிய நமஸ்காரத்தின் மூலம் உடல் உள ஆரோக்கியத்தை பேணலாம் என்பதையும் அவர்களுக்கு உணர்த்துவேன். இயற்கை உணர்வு என்பது ஈடிணையற்றது என்றும் அதைவிட மேலானது இறையுணர்வு என்பதையும் போதிப்பேன். மலர்ந்திருக்கும் பூக்களின் அழகையும் இரவு வானத்தில் விண்மீன்களின் அழகையும் ரசிக்க அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பேன். மழையை ரசிக்க கற்றுக் கொடுப்பேன். நீரை பாதுகாப்பதன் அவசியத்தையும் உணர்த்துவேன். பொலித்தீன் பாவனையின் ஆபத்தை உணர்ந்து வீட்டிலிருந்து கடைக்குச் செல்லும் போது துணிப்பையை எடுத்துச் சென்று பொருட்களை வாங்க வழிப்படுத்துவேன். பொதி செய்யப்பட்ட உணவுகள், நொறுக்கு தின்பண்டங்களை விடுத்து வீட்டில் சமைத்த உணவை உண்ண வழிப்படுத்துவேன். வாரத்தில் ஒரு நாள் பசித்திருப்பதால் புற்றுநோயிலிருந்து எம்மை பாதுகாப்பலாம் என்ற உண்மையை உணர்த்துவேன். உலகில் எத்தனை மொழிகள் இருந்தாலும் மௌனமே தலை சிறந்த மொழி என்பதை எடுத்துரைப்பதோடு தினமும் ஐந்து நிமிடம் மௌன விரதம் இருப்பதற்கு வழிப்படுத்துவேன். வீட்டிலுள்ள பெரியோருடன் நேரத்தை ஒதுக்கி அவர்களோடு கலந்துரையாடவும், வீட்டிலே ஒரு நேரமாவது வீட்டிலுள்ள அனைவரும் சேர்ந்து உணவுண்ணவும் வழிப்படுத்துவேன். வீட்டிலிருந்து புறப்படும் போது பெரியவர்களின் காலில் வீழ்ந்து ஆசீர்வாதம் பெற்று புறப்படுவதற்கு வழிப்படுத்துவேன். தேவைக்கு ஏற்ப தொலைபேசியை பாவிக்க கற்றுக் கொடுப்பேன். நல்ல நூல்கள் நல்ல நண்பர்கள் என்பதால் ஒவ்வொருவர் வீட்டிலும் சிறு நூலகம் அமைக்க வழிப்படுத்துவேன். மண்ணின் வரங்களான மரங்களை காக்க வலியுறுத்துவேன். பிறந்த நாள் அன்று மரக்கன்றுகளை நாட்டவும் போதிப்பேன்.
குயிலின் பாட்டையும் தூக்கணாங்குருவியின் கூட்டையும் ரசிக்க கற்றுக் கொடுப்பேன். உலகிலேயே மிக உயர்ந்த செல்வம் நேரம் என்பதை உணர்த்தி அதை எவ்வாறு திட்டமிடுவது என்பதை சொல்லிக் கொடுப்பேன். கடந்த காலத்துக்குள் கரையாது, எதிர்காலத்தை எண்ணி ஏங்காது, நிகழ்காலத்தில் வாழ்வது எவ்வாறென்பதை மாணவர்களுக்கு கூறுவேன். தினமும் அறிவை வளர்ப்பதோடு அவன் ஆற்றலை அவனே இனங்காண்கின்ற ஜப்பானிய இக்கிகையை எடுத்துரைப்பேன். எனது கற்பித்தலில் பரீட்சை நோக்கம் இருக்காது, பாடமாக்கும் முறையும் இருக்காது. மகிழ்ச்சியாக நல்ல மனிதனாக வாழ்வது எப்படி என்று மாணவர்களுக்கு கற்றுக் கொடுப்பேன். உங்கள் ஒவ்வொருவருடைய செயலுக்கும் பிரபஞ்ச பேரேட்டிலே பதிவு உண்டு என்பதையும், தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்பதையும் அவர்களுக்கு உணரச் செய்வேன். உங்களின் எண்ணமும் செயலுமே உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கும் என்பதை எடுத்துரைப்பேன். எம்மை சுற்றி இருப்பவர்களில் பலர் எதிர்மறையான எண்ணங்களோடே இருப்பர். ஆனால் நீங்கள் எப்போதும் நேரான எண்ணங்களோடு இருக்க வேண்டும் என்பதை அன்பாக எடுத்துரைப்பேன். உலகிலேயே மிக ஆபத்தான ஆயுதம் எம் வாயுக்குள் இருக்கின்ற நாக்கு என்பதால் அதை மிக கவனமாக பயன்படுத்த கற்றுக் கொடுப்பேன். மாணவர்கள் எத்தனை விதிகளை அறிந்திருந்தாலும் ஈர்ப்பு விதியின் மகத்துவத்தை எடுத்துரைப்பேன். எம் எண்ணங்களே எம்மை சுற்றி நடக்கின்ற அனைத்து விடயங்களுக்கும் காரணம் என்ற ஈர்ப்பு விதியை அவர்களுக்கு நன்றாக உணர்த்துவேன். எப்போதும் உணவு உண்டு நீர் அருந்திய பின்னர் வயிற்றிலே இருபது சதவீத வெற்றிடம் இருக்க வேண்டும் என்பதையும், உண்டபின் நூறடி உலாவ வேண்டும் என்பதையும் எடுத்து கூறுவேன். மலிவாக கிடைக்கும் உணவே நிறைவானது என்றும் எல்லா நோய்களையும் குணப்படுத்தும் ஆற்றல் எம் மனதுக்கும் உடலுக்கும் நாம் உண்ணும் உணவுக்கும் உண்டென்பதை உணர்த்துவேன். எப்போதும் நன்றியுணர்வோடு வாழும் மனிதனை நோய்கள் ஏதும் அண்டாது என்பதை எடுத்துரைப்பேன். ஒரு மொழி அறிந்தவன் ஒரு மனிதன், இருமொழி அறிந்தவன் இரு மனிதன். எனவே ஒன்றுக்கு மேற்பட்ட மொழிகளை கற்றுக்கொள்ள வழிப்படுத்துவேன். உலகிலேயே மிக சிறந்த திறன் தொடர்பாடல் திறன் என்பதை வலியுறுத்துவதோடு ஒவ்வொரு நாளும் குறித்த சில நிமிடங்கள் தனித்திருக்கவும் கற்றுக் கொடுப்பேன். நேரம் கிடைக்கும் போது ஆழ்ந்த உறக்கத்திற்கு செல்ல வழிப்படுத்துவேன். இவ்வுலகில் உறக்கத்தை விட சிறந்த மருந்து வேறெதுவும் இல்லை.
மாணவர்களின் எண்ணங்களை நீண்ட தூரம் பயணம் செய்ய அனுமதிப்பேன். கற்பனையில் மாணவர்கள் பல லட்சம் கிலோமீட்டர்கள் சென்று மீண்டும் திரும்பி சுயத்திற்கு வருகின்ற போது இயற்கையில் இருக்கின்ற பிரபஞ்ச பேரறிவை எம்மோடு இணைத்து கொள்ள முடியும் என்பதை அவர்களுக்கு எடுத்துரைப்பேன். இன்றைய இந்த ஆசிரியர் தினத்திலே நான் கூறுகின்ற விடயங்கள் சிலருக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். அதிசயங்கள் எப்பொழுதும் அரிதாகவும் ஆச்சரியமாகவுமே இருக்கும். நன்றி. இப்படிக்கு உங்களில் ஒருவனான உண்மையுள்ள ஆசிரியர் சிவபாதம் சசிகாந்த்.